அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது Sabarimalai ayyappan கோவிலுக்கு பெண்கள் ஏன் செல்லக்கூடாது என்பதற்கான கதையும் அதற்கான காரணங்களும். கலியுகத்தில் தர்மம் குறைந்து அசுரர்களின் ஆதிக்கம் அதிகரித்த போது பூமியில் மகிஷாசுரன் என்ற அசுரன் பிறந்தான். அவன் அரக்கத்தனத்தை கட்டுப்படுத்த முடியாததால் தேவர்கள் அனைவரும் சிவன், விஷ்ணு, பிரம்மா, சக்தி ஆகியோரிடம் உதவி கோரினர். சக்தி தேவி இந்த மகிஷாசுரனை வதைத்து மகிஷாசுர மர்த்தினியாக மாறினார். இந்த மகிஷாசுரனுக்கு மகிஷி என்ற ஒரு தங்கை இருந்தாள். அவள் இறைவனிடம் ஒரு வரம் வேண்டி பெற்றாள். அந்த வரம் என்னவென்றால், விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறக்கும் குழந்தையால்தான் எனக்கு மரணம் நேர வேண்டும் என்ற வரத்தை பெற்றிருந்தாள். இந்த மகிஷியை வதைப்பதற்காக சிவனும் விஷ்ணுவும் இணைந்து உருவான ஒரு குழந்தைதான் ஸ்ரீ ayyappan. இவரை தான் நாம் ஹரிஹர புத்திரன் என்று அழைக்கிறோம். குழந்தையாய் பூமியில் தோன்றிய ஐயப்பனை பந்தள ராஜா ராஜசேகரன் கண்டெடுத்து வளர்த்தார். பந்தள இளவரசராகவும் அதே நேரத்தில் தெய்வீக சக்தி உடையவராகவும் இருந்தார் ஐயப்பர். ஐயப்பனின் அவதார நோக்கம் மகிஷாசுரன் உருவெடுத்த அவனுடைய தங்கையான மகிஷி என்ற சக்தி வாய்ந்த அரக்கியை வதம் செய்வதுதான். அவளை கொன்ற பின் தேவர்கள் அனைவரும் சுவாமி ஐயப்பனை Sabarimalai யில் தபசு செய்யும்படி வேண்டினர். அந்த வேளையில் ayyappan செய்த ஒரு முக்கியமான வாக்குறுதி, நான் நித்திய பிரம்மச்சாரி, எனது தவத்தில் எந்த தடையும் வரக்கூடாது. இந்த வாக்குறுதிதான் பின்னர் பெண்கள் மலைக்கு செல்லாதபடி உருவான காரணங்களில் ஒன்று. இந்த புராண கதையின் மீது முக்கியமான பகுதியாக சொல்லப்படுவது மாளிகைபுரம் தேவி பற்றியது. மாளிகைபுரம் என்ற இடத்தில் ஒரு அழகிய சக்தி தேவி இருந்ததாகவும் அவள் ஐயப்பனை மணந்து கொள்ள ஆசைப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அப்போது ayyappan அவளிடம் சொன்னார், என்னை தரிசிக்க வருவோர் ஒருவரும் வராமல் ஒரு முழு வருடம் கழிந்தால் அப்போது உன்னை மணப்பேன். ஆனால் மீண்டும் மீண்டும் கோடிக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் மண்டல பூஜை கொண்டாடி கண்ணீர் வழிந்த பக்தி பிரார்த்தனையோடு ஐயப்பனை காண சென்று கொண்டிருந்தார்கள். அனைத்தும் வருடந்தோறும் நிறைந்து கொண்டே இருந்தது. இதனால் ayyappan திருமணம் நடக்க வாய்ப்பில்லை என்று மாளிகைபுரத்தம்மனும் அறிந்தார். இதனை மதித்து திருமணம் குறித்த கவலை ஏறக்கூடியதால் 15 முதல் 50 வயது வரை உள்ள பெண்கள் மலைக்கு வரக்கூடாது என அங்குள்ள முனிவர்களும் கூறினர். ayyappan ஹரிஹரசுதன் மட்டுமல்ல, வெகுவான சக்தி உடைய நிர்மல பிரம்மச்சாரி. பழங்கால ஆகமங்களில் தவம் செய்பவர் தன்னுடைய சக்தியை பாதுகாக்க, மனதை நிலைநிறுத்த, பெண்கள் அருகில் இல்லாமல் காமவிகார சிந்தனை வராமல் இருப்பதே ஒரு நிலை என்று கூறப்படுகிறது. இதனால் ஐயப்பனின் தவம் மிக தூய்மையாய் தொடர பெண்கள் மலைக்கு வராமல் தடுத்தனர் என கூறப்படுகிறது. தினம் ஒரு கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.